Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் கழுத்துக்கு கிராஸ் பீஸ் எப்படி கொடுத்து தைக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எப்படி தைக்கணும், எப்படி தைக்கக்கூடாது அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கழுத்து வளைவு வந்து அழகாக பர்ஃபெக்டாக திரும்பும். சில பேருக்கு வந்து கழுத்து வந்து பர்ஃபெக்டாக திரும்பலை, இழுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். ஸோ அது எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் கழுத்து ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதுக்கு கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே நான் வந்து கிராஸ் பீஸ் ஃபுல் கிராஸ் வந்து ஃப்ரண்ட் எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதில் இருந்து நான் வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறேன். அதாவது ஃப்ரண்ட்டு கட் பண்ணது போக பேலன்ஸ் சைடில் இருக்கும் இல்லையா, கொக்கி பக்கம், அந்த கிளாத்தை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கிளாத்தில் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான், அதாவது 1.25 இன்ச் அளவு இருக்கும், ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து மார்க்கிங் வச்சுருக்கேன். ஸோ 1.25 இன்ச் அளவுக்கு வைக்கிறதே வந்து அதிகம் தான். நமக்கு வந்து 1 இன்ச்சு ஓகே தான். பட் பிகினர்ஸுக்கு வந்து 1.25 1.5 கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கழுத்தில் எப்போதுமே வந்து ஃபுல் கிராஸில் இருந்தால் மட்டும்தான் கழுத்து திருப்பும்போது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வளைவு கிடைக்கும். அதே வந்து கொஞ்சம் கிராஸு கம்மியாக இருந்தாலும் ஹாஃப் கிராஸ்லலாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கழுத்து வளைவு வந்து பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் கொடுக்காது. ஸோ அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடித்து திருப்புறதையே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அடித்து திருப்புறது அப்படின்னா லைனிங்கில் அப்படியே அடிச்சுட்டு அப்படியே திருப்பிடலாம். இதே இது நார்மல் ப்ளவுஸ்னால் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால தான் இப்போ நான் தைக்கிறது வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். ஸோ லைனிங்க்கு நான் இதே மாதிரி தான் கழுத்து திருப்புவேன். ஏன் அப்படின்னா லைனிங்கில் வந்து அடித்து திருப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்காது, உங்களுக்கு லூஸ் கொடுக்கும் அந்த இடம். ஸோ அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வந்து கிராஸ் பீஸை நான் கட் பண்ணி எடுத்ததை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு பீஸை போட்டுக்கிட்டேன். அதாவது நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டாவதாக எடுத்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட் சைடு உள் பக்கமாக வரும்ல, அதை மேலே பக்கமாக வச்சுட்டு ப்ளஸ்ஸு ஷேப்பில் போடுங்க. ப்ளஸ் ஷேப்பில் வைக்கும்போது அந்த ரெண்டு கிளாத்தும் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகும் இல்லையா, அதுக்கு கிராஸாக ஒரு தையல் போடணும். நீங்கள் வைக்கிறது வந்து ப்ளஸ் ஷேப்பில் வைக்கணும், தைக்கும்போது மட்டும்தான் கிராஸில் தைக்கணும். ஸோ இதுதான் நம்மளோட கான்செப்டே. இந்த மாதிரி தைச்சிங்கன்னா தான் கிராஸ் வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ இன்னொரு இதை காட்டுறேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து இது வந்து லைனிங்கிறது ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து லைட்டாக பின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி பின் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு இடமும் ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள், அந்த ரெண்டு கிளாத்தும் ஜாயிண்ட் ஆகுற இடம், அதை வந்து இப்படி தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா கிராஸாக வரும். ஸோ அந்த கிராஸில் தையலை போட்டுக்கணும். அந்த ஜாயின்லேருந்து இந்த ஜாயிண்ட் வரைக்கும் கிராஸாக தையல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ ரெண்டு கிளாத்தை கட் பண்ண தைக்கிறத பார்த்துட்டீங்க. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு தைச்சதை தைக்க போகிறோம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரு உள்பக்கம் ஒரு வெளிப்பக்கம் மாற்றி மாற்றி தைச்சிருவோம். ஸோ அது அப்படி தைக்காமல் இருக்கிறதுக்காக நல்ல பக்கத்தை எடுத்துக்கிறேன். அதாவது தைச்சு உள்ளார இருக்கும் இல்லையா, நார்மலாக இருக்கிற பக்கம், அந்த பக்கத்தை மேலே தூக்கி போட்டுக்கோங்க. இதில் வந்து தைச்ச பக்கம் ஆப்போசிட் சைடு இருக்கு இல்லையா, உள் பக்கம், அந்த உள் பக்கத்தை மேலே ப்ளஸ் மாதிரி வைங்க. நல்ல பக்கத்துக்கு மேலே உள் பக்கத்தை வச்சு வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஸ் கரெக்டாக இருக்கும். தைக்கும்போது நீங்கள் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கிடைக்கும். நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஸ்ட்ரைட்டாக தெரியும் அந்த கிளாத்து. ஸோ அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பக்கத்துக்கு, அதாவது நம்ம தைச்சது வந்து ஆப்போசிட் சைடு தான், உள் பக்கமாக தான் தைச்சிருப்போம். அதை அப்படியே உல்ட்டாவாக திருப்பி போட்டிங்க அப்படின்னா நல்ல பக்கம் வந்துடும். இப்போ அதுக்கு மேலே நீங்கள் ஒரு கிளாத்தை வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஷேப்பில் வைங்க. ரெண்டும் ஜாயின் ஆகணும். அந்த உள்பக்கம் கீழே இருக்கிற கிளாத்து மேலே இருக்கிற கிளாத்து ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிட்டு அந்த இடத்துல கிராஸாக ஒரு தையல் போடுங்க. ஸோ இப்போ நான் தைக்கிறத பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்படியே திருப்பி போட்டுட்டு மேலே ஒரு கிளாத்தை வச்சு ப்ளஸ் ஷேப்பில் வச்சுட்டு கிராஸில் தையல் போடணும். முக்கியமாக வந்து அந்த ரெண்டு இதுவும் மீட் அப் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அதாவது கீழே இருக்கிற கிளாத்து மேலே இருக்கிற கிளாத்து ரெண்டு கிளாத்துமே வந்து ஒரு ஜாயிண்ட் ஆகணும், மீட் ஆகணும். அப்போ தான் நமக்கு அந்த தையல் கரெக்டாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் கட் பண்ணிவிட்டு சைடில் லைட்டாக கர்வ் மாதிரி அது வந்து தூக்கிட்டு இருக்கும், தூக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்து தெரியும். ஸோ அது தெரியாமல் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு கழுத்தில் வந்து எந்த ஒரு பிசுறுமே இருக்காது. உங்களுக்கு நீங்கள் எப்போதுமே உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்தளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஈஸியான வே தான். அடித்து திருப்புறதை காட்டிலும் இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுக்கும். அதே மாதிரி கழுத்தில் லூஸும் கொடுக்காது. ஸோ அதுக்காக தான் இதை வந்து ப்ரிஃபர் பண்ணுறது. நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, கழுத்துக்கு கிராஸ் பீஸ் தான் கொடுப்பேன். அடித்து திருப்ப மாட்டேன். அடித்து திருப்பினோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிராஸ் பீஸ் ஃபுல்லுமே ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தைக்க போகிறோம் அதை. இப்போ நம்ம தைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் இப்போ இது வந்து உள்பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த தையல் பிசுறு தெரியும்ல, அந்த பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ப்ளவுஸோட நல்ல பக்கம் மேலே இருக்கணும். ஸோ நல்ல பக்கத்தை மேலே வச்சுட்டு மேலே பார்த்து நல்ல பக்கம் இருக்கணும். நான் வச்சுருக்க மாதிரியே இப்போ அந்த இன்ட்டு மார்க் போட்டிருக்கோம்ல, தையல் இருக்கிற பக்கம் மேலே இருக்கணும். ஸோ இப்போ வந்து இதை உள்ளார திருப்பிடுவோம். அந்த கான்செப்ட்னால தான் இது மேலே வச்சு தைக்கிறோம். அந்த இதில் வந்து ஓரமாக ஒரு 1/4 இன்ச்சில் அந்த ஃபூட்டர் அளவில் வந்து நீங்கள் தையல் போட்டுகிட்டே வாங்க. ரொம்ப இழுக்கக்கூடாது, கீழே இருக்கிற கிளாத்தை வந்து இழுத்துறக்கூடாது. லைட்டாக அந்த ஃபூட்டர் ஓரத்துலேயே, ரொம்ப ஒட்டியும் போட வேணாம். பைப்பிங் கொடுக்குறதா இருந்தால் ஒட்டி போடலாம். நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவு வந்து நம்ம வந்து தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, நம்ம கழுத்தை அடித்து திருப்புறதுக்காகன்னு சொல்லிட்டு நம்ம வந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம். ஸோ அந்த 1/4 இன்ச் அளவில் வந்து நம்ம வந்து தையல் போட்டுகிட்டே வரப்போகிறோம். அந்த கிராஸில் மட்டும் இந்த வியூ வளைவு இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுலையும் அந்த வளைவுக்கிட்ட மட்டும் கரெக்டாக பார்த்து தைச்சிக்கோங்க. மித்தபடி வந்து கிளாத்து ஸ்ட்ரைட்டாக தான் வரும்.
ஸோ ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி கீழேயும் யூ வளைவு வரும்ல, அந்த இடத்துல வரும்போது இழுத்துடக்கூடாது, இழுக்காமல் தைக்கணும். அது அந்த கிளாத் எப்படி இருக்கோ, ஏன்னா கிராஸ் பீஸுன்றப்போ உங்களுக்கு இழுத்துட்டே வரும். அதை இழுக்க மட்டும் செஞ்சிடாதீங்க. லைட்டாக அதை கொடுத்து பெண்டு கொடுத்து இப்போ ஸ்லோவாக தைச்சி பழகுங்க. இந்த மாதிரி தையல் கொடுத்துட்டே வாங்க. வளைவுகளில் மட்டும் ரொம்ப கவனமாக தையல் போடுங்க, இழுத்துறாமல் போடுங்க. ஸோ இந்த மாதிரியே ஃபுல்லாக ஒரு 1/4 இன்ச்சு அளவில் வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. 1/4 இன்ச்சு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இந்த மேலே இருக்கிற கிளாத்தும் கீழே இருக்கிற கிளாத்தும் அந்த ஃபூட்டரில் வந்து ஒரு லைன், அந்த ஒரு ஃபூட்டரில் நடுவில் தையல் விழுகுது இல்லையா, அந்த சைடு ஒரு ஃபூட்டர் அளவுக்கு மட்டும் நம்ம தையல் போட்டுகிட்டே வந்தாவே 1/4 இன்ச்சு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஃபூட்டர் அளவில் நீங்கள் தையல் போட்டுகிட்டே வாங்க. ஸோ இதே மாதிரி ஃப்ரண்ட்டில் மறுபடியும் கொண்டு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசியாக வளைவு நெக் ரவுண்டு முன்பக்க கழுத்துக்கு வரும்போதும் வளைவை வந்து பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். பிகினர்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாகவே ஜாயின் பண்ணுங்க, இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 2 தடவை தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ அதுக்காக தான் மெதுவாக தைச்சி பழகுங்க. ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நாச்சஸ் போட்டுக்கோங்க. அந்த தையல் 2 தையல் போட்டிருக்கோம்ல, தையலில் நாச்சஸ் விழுந்துடாமல் அந்த சிசர் கட் கொடுக்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக கொடுக்கணும். அந்த தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த தைச்சிருக்கிறதுல விழுந்துச்சு அப்படின்னா அந்த நூல் வந்து கட் ஆகிடும். நூல் கட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு திருப்பும் போதும் உங்களுக்கு தையல் இருக்காது. ஸோ அதுக்காக தான் சிசர் கட் கொடுக்கும்போது கவனமாக கொடுங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கிற பீஸில் ஸ்ட்ரைட் லைனில் வருது அந்த ஷோல்டர் கிட்டேலாம் சிசர் கட் கொடுக்குறத விட அந்த பெண்டு இருக்கு இல்லையா, வளைவு, அந்த வளைவில் வந்து கண்டிப்பாக வந்து சிசர் கட் வந்து கொடுத்தே ஆகணும். லைட்டாக சிசர் கட் கொடுத்தா தான் அந்த வளைவு வந்து திருப்பு கொடுக்கும். ஸோ சிசர் கட் கொடுக்காம நீங்கள் வந்து வளைச்சிங்க அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. ஸோ இதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, சிசர் கட் கொடுத்தே ஆகணும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தைச்சது போக பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளாத்தை வந்து நம்ம வந்து தையல் அந்த 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து திருப்ப போகிறேன் உள்ளார. இப்போ மடித்து விட்டிங்க அப்படின்னா அந்த 1/4 இன்ச் அளவு அந்த தையலுக்கு தைச்சிருக்கோம்ல அந்த கேப் உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு நான் வந்து திருப்பி உள்ளார விட்டு மேல் வாக்கில் நான் தையல் போட போகிறேன். மேலே தையல் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது படிமான தையலாகவும் வந்துடும், கீழே இருக்கிற கிளாத்தையும் பிடிச்சிக்கிறோம். ஸோ நம்ம வந்து தைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும் அந்த 1/4 இன்ச் அளவு தான். 1/4 இன்ச் அளவுனா நம்ம தையலுக்காக விட்டுருக்க அந்த 1/4 இன்ச் அந்த அளவுக்கு உள்ளார கொடுத்து திருப்பி தைச்சிட்டே வாங்க.
சொல்லும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸாக தெரியும். நீங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே நீங்கள் வந்து தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியும். என்னென்ன செய்கிறோமோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தப்பு தெரியாது. எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் விடுறோன்றதும் நமக்கு தெரியும். ஸோ சில பேருக்கு வந்து இது வந்து பெரிய வேலையாக தெரியலாம், அதனால வந்து நம்ம அடித்து திருப்புறத ஈஸியாக இருக்குது, நம்ம அதை பண்ணிடலாம் அப்படின்னு பண்ணுவாங்க. அடித்து திருப்புறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு கழுத்து வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அடித்து திருப்புறதுக்கும் கிராஸ் பீஸ் கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் தெரியும் நல்லா. நீங்கள் ப்ளவுஸ் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னாவே கழுத்தில் வந்து அடித்து திருப்புறதுக்கும் கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்புறதுக்கும் உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்து கிராஸை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ படிமான தையலை வந்து ஃபுல்லுமே வந்து ஸ்லோவாக போடுங்க, ரொம்ப அவசர தேவையில்லை. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் செய்கிறப்போ வந்து ஸ்லோவாக தான் போடணும். அப்போ தான் வந்து நம்ம கிளாத்தை விட்டு தள்ளி போயிடாமல் இல்லை ரொம்ப குட்டியாக வச்சிடாம அதாவது ஸ்டார்டிங்கில் எவ்வளோவுக்கு ஆரம்பிக்கிறோமோ எண்டிங் முடிகிற வரைக்குமே வந்து அதே அளவில் தான் நம்ம வந்து தையல் போடணும். ஸோ அதனால தான் நான் ஸ்லோவாக போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். 1/4 இன்ச் அளவு தான் அந்த தையலுக்காக விடுற 1/4 இன்ச் அளவுக்கு உள்ளார எவ்வளவு கிளாத் தையலுக்காக விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து படிமான தையல் தான் போடுறோம். இந்த மாதிரி தைக்கும்போது உள்ளுக்குள்ளேயும் வந்து ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கும். நமக்கு வந்து ஃபஸ்ட்டே நம்ம இன்னொரு மெத்தட் எப்படி இருக்கும் அப்படின்னா, கிராஸ் பீஸை தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் வந்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூட ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஈவனாக இருக்காது தையல். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே தைச்சதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயும் காட்டுறேன் பாருங்கள், அது வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக இருக்கும். டெய்லர் கடையிலலாம் அப்படி தான் தைக்கிறாங்க. நமக்கு வந்து ஐயோ என்ன நம்மளால் தைக்க முடியலை அப்படின்னு நினைக்காதீங்க. டெய்லர் கடையில் தைக்கிறது இதே மாதிரி தான் தைப்பாங்க. ஸோ அது அந்த ரகசியமே இதுதான். நீங்கள் வந்து வீட்டில் இருந்து தைக்கிறீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கடையில் கொடுக்குற மாதிரியே உங்களுக்கு கிளாத் கிடைக்கும். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எல்லா பக்கமுமே தைச்சி முடிச்சாச்சு. இப்போ அப்படியே உள்ளார திருப்ப போகிறோம். நம்ம எங்கே முடித்தோமோ, எந்த இடத்துல முடித்தோமோ தையலை அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போது முடித்த இடத்த அப்படியே திருப்பி போட்டுட்டு உள்ளார மடிச்சு விடுங்க. எவ்வளவு தையலுக்காக அந்த லைனிங் கிளாத் இருக்கும்ல அந்த அளவுக்கு மடிச்சுட்டு ஓரமாக தையல் போடுங்க. ஓரமானா அந்த மடித்ததுக்கு எண்டில் அப்படியே இந்த ஓரமாக தையல் போட்டுகிட்டே வந்துடுங்க ஃபஸ்ட்டு.
இந்த தையல் தான் வந்து வெளியில் தெரிய போகுது. ஸோ நம்ம கழுத்து வந்து கரெக்டாக பார்க்க வந்து லுக்காக இருக்கணும் அப்படின்னா அந்த தையல் வெளியில் தெரிகிற தையல் தான். இல்லைன்னா ஹெம்மிங் பண்ணிடலாம். இதை அப்படியே மடித்து விட்டுட்டு ஹெம்மிங் பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம். ஹெம்மிங் பண்ணுறது வந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் ஹெம்மிங் தான் பண்ணணும். ஸோ இது வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். ஸோ அப்படியே உள்ளார திருப்பி தைச்சிக்கலாம். இப்போ எண்டில் அந்த கார்னரில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எவ்வளோ அழகாக திரும்புதுன்னு வளைவு. நம்ம வந்து எந்த இழுக்கவும் இல்லை, எதுவும் செய்யலை. பட் ஆனால் அழகாக அந்த வளைவு வந்து பர்ஃபெக்டாக திரும்பும். இதுக்கு வந்து முக்கியமாக தேவை அப்படின்னா கிராஸ் எவ்வளவு கரெக்டாக எடுக்கிறோன்றது, அதே மாதிரி தைக்கும்போது இழுக்காமல் தைக்கிறது, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். லைனிங் ப்ளவுஸ் லைனிங்கில் எடுக்கிற கிராஸ் வந்து பர்ஃபெக்டாக ஃபுல் கிராஸாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபுல் கிராஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எப்படி தைச்சாலுமே வந்து வளைவு வந்து அழகாக வரும். இல்லைன்னா வந்து இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேருக்கு வர டவுட்டே இதுதான். அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, அடித்து திருப்பிடலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டாவது தையல் வந்து அது கொஞ்சம் தள்ளி ஒரு ஃபுட் அளவுக்கு நான் இந்த பக்கம் தள்ளி வச்சு போகிறேன். உங்களுக்கு முன்கழுத்துக்கும் சரி பின்கழுத்து வளைவுக்கும் சரி ரெண்டுக்குமே பாருங்கள் எவ்வளோ அழகாக திரும்பும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு இழுத்துமே கொடுக்காது, இழுக்கவே இழுக்காது. பாருங்கள், அழகாக திருப்பி கொடுக்கும். ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் தைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உள் பக்கமும் வந்து எந்த பிசுறுமே இருக்காது. நம்ம தைச்சிருக்கிறதுக்கு வந்து எந்த ஒரு தையல் இருக்கிற இதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு பிசுறே இல்லாமல் இருக்கும். ஈவனாகவும் இருக்கும். ஒரே மாதிரியே எந்த ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே மாதிரியே இருக்கும் தையல். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் உள்பக்கம் வந்து எவ்வளோ அழகாக ஃபினிஷ் ஆகிருக்கு அப்படின்னு. நம்ம தைச்சிருக்க பிசுறே இருக்காது, ஈவனாகவும் இருக்கும். அதே மாதிரி வெளிப்பக்கமும் பார்த்துக்கோங்க. வெளிப்பக்கம் நம்ம ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் பின்னாடி அதுதான் தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு வளைவு திரும்பி இருக்கும். You neck அப்படின்றப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.